Hello shoppers, welcome back to SJ Vlogs. இன்றைக்கி நம்ம பியூட்டிஃபுல் வெரைட்டியான ஃபேன்சி எம்ப்ராய்டரி சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் எல்லாம் எக்ஸ்க்விசிட் வெரைட்டியான handmade embroidery sarees, fancy collections, party wear, wedding season கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான சாரீஸ் இதெல்லாம். ரேஞ்சஸ்லாம் வந்து 7,000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ எல்லாம் ப்ரீமியம் வெரைட்டி. நீங்கள் இந்த மாதிரி சப்யசாச்சி இன்ஸ்பயர்ட் சாரீ கலெக்ஷன்ஸு எங்கே வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக you can give a shot to the shop. கண்டிப்பாக you can visit the shop, because இவங்ககிட்ட இருக்கிற சாரீஸ் எல்லாமே சப்யசாச்சி இன்ஸ்பயர்ட் சாரீஸ். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலர் காம்பினேஷன்ஸ், அப்புறம் இந்த சாரீ கூட வந்திருக்கிற ப்ளவுசஸ், அது மேலே பண்ணியிருக்கிற ஹேண்ட்மேட் எம்ப்ராய்ட்ரி, சாரியில் கொடுத்துருக்கிற எம்ப்ராய்ட்ரி ஒர்க் எல்லாமே just out of the world எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ரொம்பவே சின்ன வீடியோ தான், இருந்தாலுமே இதில் காமிச்சிருக்கிற ஒரு ஒரு சாரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Collections are excellent. என்னுடைய சேனலில் நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் and happy shopping guys. இந்த ஷாப்பில் கிடைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. இன்டர்நேஷ்னலி டிமாண்ட் இருக்கிற கலெக்ஷன்ஸ், நிறைய இன்டர்நேஷ்னல் கஸ்டமர்ஸ்க்கு இவங்க இங்கேருந்து ஷிப்பிங் கூட பண்ணுறாங்க. ஸோ அந்த ரேஞ்சில் ஃபஸ்ட்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஹேண்ட் ஜர்டோசி ஒர்க்கில் ஆன இந்த blue colour saree with silver embroidery work கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்லி ஹேண்ட்மேட் வெரைட்டி இது. இது வந்து ஆர்கான்சா சாரி மேலே உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. Blouses are also equally grand. இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா it's completely zardozi work, எல்லாமே ஹேண்ட்மேட். நெக்ஸ்ட் அடுத்த வெரைட்டியும் zardozi work with all over embroidery. ரொம்பவே பாப்புலரான வெட்டிங் சீரீஸ்ன்னு சொல்லலாம். Red colour is always most in demand colour for wedding and celebrations. So இது வந்து purely wedding collection. It ranges in 53,000. So இதிலெல்லாம் வந்துட்டு இவ்வளோ எம்ப்ராய்டரி ஒர்க் இருந்தாலுமே எல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஒன்றும் அவ்வளோ ஹெவியாக இல்லை இந்த சாரீஸ் எல்லாம். ஸோ ஈஸி டு மேனேஜ் அப்படின்னு சொல்லலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸ்கேலப் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த டிசைன் பாருங்கள். வாவ், ரொம்பவே அழகாக இருக்குது இல்லைங்களா, வித் கான்ட்ராஸ்ட் ஒர்க். இது வந்து சாட்டன் கிரேப் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு இந்த சாரி மேலே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் ஷேடில் ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி. சைடில் எட்ஜஸில் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொக்கேட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள், is the highlight. பியூட்டிஃபுல்லான embroidery work with patch work அப்படின்னு சச் அ பிரைடல் ப்ளவுஸ்ன்னே சொல்லலாம்.
So நான் பிகினிங்கில் சொன்ன மாதிரி தான் சப்யசாச்சி இன்ஸ்பயர்ட் சாரீஸ் இதெல்லாம். அந்த சாரீஸ் எல்லாம் எந்த காரிகார்ஸ் ஒரு ஆர்டிசன்ஸ் பண்ணுறாங்களோ அதே ஆர்டிசன்ஸ் தான் இந்த சாரீஸ்லாம் கூட தயார் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாம் இன்டர்நேஷ்னல் டிமாண்ட் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ அடுத்தது இந்த ப்ளவுஸ் பாருங்கள், ட்ரெண்டிங் we neck, அப்புறம் ஹெவி ப்ரைடல் ப்ளவுஸ்னே சொல்லலாம். பாட்டமில் என்ன மாதிரி ஒரு பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிறிஸ்டல் பீட்ஸ் இதெல்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஹெவி ஒர்க் இதெல்லாம். ஸோ நெக்ஸ்ட்டும் வந்து Sabyasachi inspired saree, beautiful embroidery and இது பாருங்கள் லாங் ஸ்லீவ் இருக்கிற ப்ளவுஸ். ஸோ எல்லாமே trending V neck, front and back V neck வந்துடும். கலர்ஃபுல் ப்ளவுஸ் வித் பேஸ்டல் ஷேடில் உங்களுக்கு சாரி வரும். இந்த ப்ளவுசஸ்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸ் கூட எல்லாம் சட்டில் கலர்ஸ், பட் ப்ளவுஸ் மட்டுமே உங்களுக்கு ஹைலைட்டாக காமிக்கும். இந்த சாரியோடைய ரேஞ்ச் வந்து அரௌண்ட் 10 to 15 தௌசண்டில் உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு beautiful grand blouse with nice beautiful neck pattern பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோடைய ரேஞ்ச் வந்து அரௌண்ட் 36,000 சில்க் ரேஞ்சில் வந்துடும். இந்த சாரி வந்து plain saree but beautiful embroidery கொடுத்துருக்காங்க பாட்டமில் and it comes with a beautiful colourful blouse. அடுத்தது டிஷ்யூ சாரி, அழகான எம்ப்ராய்டரி ஒர்க், ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், ஒரு இக்கத் ப்ளவுஸை வந்து இந்த சாரிக்கு பேர் பண்ணியிருக்காங்க. Completely hand work, close neck, அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது இல்லைங்களா? ஒரு மாதிரி ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு யுனிக் லுக்கு கொடுக்கும் இதெல்லாம். அடுத்த வெரைட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா ராணி கலர். ஸோ இதுலேயும் ஜர்டோசி ஒர்க் இருக்குது. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், it's a long sleeve blouse with trending V neck, 3/4 sleeve, ரொம்பவே அழகாக இருக்குது. கம்ப்ளீட்லி ஹெவி ப்ளவுஸ் இது, ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா. சாரி வந்து பிளெயினாக இருக்குது, but blouse is on the heavy side. இது வந்து latest variety crush material, crush fabric, pure crush fabric இது. And beautiful zardozi hand work and beads and crystals எல்லாம் இருக்குது. அப்புறம் காம்ப்ளிமெண்ட்ரி ப்ளவுஸ் பாருங்கள், செமையாக இருக்குது இல்லையா? அந்த கலருக்கும் சாரி கலருக்கும் ப்ளவுஸ் கலருக்கும். அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா pure tussar and completely hand work வரும் உங்களுக்கு. ஃபைனஸ்ட் ஒர்க்மேன்ஷிப்புன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஃபினிஷிங் உங்களால் எங்கேயுமே அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. அதுவும் இந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து ஷாப் ஓனர் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான், மெயின் பிக்சர் ஷாப்பில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.